இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். கிறிஸ்து உங்களுக்காக தம்மை நறுமணம் வீசும் பலியும் காணிக்கையுமாக கடவுளிடம் ஒப்படைத்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள். அன்பு என்பது ஆண்டவருடைய சுபாவத்தின் வெளிப்பாடு. அவர் அன்பாக இருக்கிறார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகையால் ஆண்டவரோடு இணைந்த வாழ்க்கை அன்பிலே நடந்து கொள்ளும் வாழ்க்கையாகவே இருக்க வேண்டும். அன்பு இல்லாத வாழ்க்கையும் ஆன்மீகமும் உயிரற்றதாய் ஆகிவிடும். பிரியமானவர்களே, இந்த அன்பின் உச்சமான வெளிப்பாடாக இயேசு ஆண்டவரின் தியாகம் விளங்குகிறது. அவர் நம்மை நேசித்தது உணர்ச்சியாலோ வார்த்தைகளாலோ அல்ல, தம்மையே முழுமையாக ஒப்பு கொடுத்தார். சிலுவையில் அவர் தந்த தியாகம் ஆண்டவருக்கு பிரியமான நறுமண பலியாக இருந்தது. அந்த நறுமணம் கீழ்ப்படிதலின், தாழ்மையின், தியாகத்தின் நறுமணமாகும். இந்த செயலின் மூலம் கடவுளை மகிழ்விக்கும் ஆன்மீக வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை இதன் மூலமாக அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒரு விசுவாசியின் வாழ்க்கையும் அதே போல தேவனுக்கு பிரியமான நறுமணமாக மாற வேண்டும். நாம் அன்பில் நடக்கும்போது நம் வாழ்க்கை ஆண்டவருடைய சந்நிதியில் ஒரு உயிருள்ள பலியாக மாறும். ஜெபமும் நோன்பும் வேத வாசிப்பும் ஆன்மீக வாழ்க்கையின் அடிப்படைகள் தான். ஆனால் அவை அன்பால் நிரப்பப்படாத போது அவற்றின் அர்த்தம் குறைந்து போகிறது. அன்புடன் செய்யப்படும் ஒரு சிறிய செயலும் ஆண்டவருடைய பார்வையில் மிக பெரிய ஆன்மீக பலியாகிறது. நம்மை காயப்படுத்தியவர்களை மன்னிப்பதும், நம்மை புரிந்து கொள்ளாதவர்களை பொறுத்து கொள்வதும், நம்மை எதிர்த்தவர்களுக்காக ஜெபிப்பதும் உண்மையான அன்பாகிறது. எனவே பிரியமானவர்களே, கடவுளை உண்மையாக நேசிக்கும் வாழ்க்கை மனிதரை நேசிக்காமல் இருக்க முடியாது. கிறிஸ்து தம்மையே நமக்காக ஒப்பு கொடுத்தது போல நாமும் நம் சுயநலத்தை ஒப்பு கொடுத்து அன்பிலே நடக்க பழகவோம். ஆமேன்.